அஸ்ஸலாமு அலைக்கும் வீவர்ஸ், இந்த வீடியோ நாங்கள் பார்க்க வந்து வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் வீவர்ஸ், இந்த வீடியோ நாங்கள் பார்க்க போகிற வந்து நோய் குணங்களை பற்றி பார்ப்போமா வாங்க. நோய் குணம்னா எப்படி? இப்போ நம்ம இரத்த ஓட்டம் வந்து சரியாக செயல்படணும். அதுக்கு நம்ம என்ன மாதிரி பிரச்சனைகளை கொண்டு வரலாம்னு பார்ப்போமா வாங்க. அதுக்கு நாங்கள் முதல்ல வந்து நோயில சிகிச்சை நாங்கள் பெறணும். நோயில சிகிச்சைன்னா என்ன? இப்போ முதலாவது தண்ணி நல்லா குடிக்கணும் என்று நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ நான் உங்களுக்கு சொல்லிப்பேன். அது போல் தான் பாதாம், பிஸ்தா போன்ற இந்த இதுகளை வந்து எல்லாத்தையும் லிமிட்டாக நம்ம சாப்பிட்டு வரும்போது நம்ம உடம்பு வந்து இயக்கு வந்து இந்த குறைவுகளை நம்ம நல்ல இதுகளை தொடர்ந்து சொல்லப்பட்டது. அதேபோல் இரத்தோட்டம் இந்த சீராக செயல்படுவதற்காக வேண்டி என்னென்ன விஷயங்கள் நாங்கள் பார்ப்போமா, என்னென்ன விஷயங்கள் செய்யணுன்றோ நாங்கள் பார்ப்போமாங்க. இப்போ முதல்ல வந்து நல்லா தண்ணி குடித்து இந்த விட்டமின் கூடிய சாப்பாடுகள் நல்லா சாப்பிட்டு கீரை வகை, முக்கியமாக இந்த கீரை வகைகளை நம்ம சாப்பிடணும். க கீரை வகை, கரட்டை வைக்கலாம், பீட்ரூட் வைக்கலாம், அந்த போல் சாப்பாடுகள் நம்ம மரக்கறிகள் முக்கியமாக நாங்கள் வந்து சாப்பிடலாம். அன்றாட தேவையான அளவுக்கு பாவிக்க வேண்டும். எல்லாம் அதோட அதோடு நம்ம வந்து நல்ல இறைச்சி, கோழி, இந்த அந்த மீன் போன்ற சாப்பாடுகளை நம்ம நல்லா நன்றாக சாப்பிட்டு வர வேண்டும். அப்படி சாப்பிட்டு வருவதனால வந்து நம்ம உடம்புல வந்து சதைகள் இதாகும், நோய் சத்துக்கள் வந்து இய இயக்கக்கூடிய தன்மை வந்து நம்ம இதாக்கும். இப்போ ஒரு பாம்பு கடித்தாலும் கூட டக்குன்னு விஷத்தை ஏற விடாமல் இந்த தடுக்க த தடுக்கக்கூடிய தன்மை அந்த கீரை வகைகளுக்கும் மரக்கறிகளுக்கும் இருக்குது. அதை நம்ம டாக்டர்கிட்ட போகாட்டியும் கூட இப்போ அரை வேளை ஒருத்தன் இந்த பாம்பு கடிச்சு சாகுறாண்டா அது ஒரு அவர் வரங்காட்டியும் தாக்கம் பிடிக்கிறதுக்குரிய இதுவும் கூட இதாக்கலாம். இல்லை விஷத்தை அது அதை அழிக்கிறதுக்கும் கூட வாய்ப்புகள் இருக்குது. இப்போ எங்களை வந்து பாம்பு கடிச்சு இந்த விஷம் வந்து உடனே நம்ம உடம்புக்கு ஃபுல்லாக ஏறாமல் அதை தடுக்கக்கூடிய தன்மைகள் வந்து அந்த மரக்கறிகளுக்கு இருக்குது. அதனால நம்ம வந்து ஓடி போயோ இல்லை ஆட்டோ பிடிச்சி போய் நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்து அந்த விஷத்தன்மையை இல்லாமாக்கி கொள்ளலாம். இல்லையா சரி டாக்டருக்கு அது செய்யும் பாம்பு கடிச்ச அச்சிரிக்கு நமக்கு விஷம் உடம்புல ஏற விடாமல் அதை விஷத்தை அப்படியே அழித்து அப்படியே இந்த சிறுநீரோடையோ ம சிறுநீரோடையோ அதை அப்படியே வெளியாகிறதுக்குரிய வாய்ப்புகளும் இருக்குது. அதை அப்படியே அழிச்சிக்கும் இந்த மரக்கறி இந்த உடம்பு ஈர்ப்பு சக்தியினால. அதுக்காக வேண்டி நம்ம மரக்கறி கூட சாப்பிட்றோம், நமக்கு ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லி நம்ம வீட்டில் இருந்துடக்கூடாது. அது திரும்பவும் நூறில் ஒரு மூணு பேருக்கும் நாலு பேருக்கும் அப்படி நடக்கும். ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு.